Rahu Kethu Peyarchi ஆன பிறகு உங்களுடைய மனநிலை ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறனால நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி செய்ய போகிற ராசியில் பன்னெண்டு ராசியில் முதன்மையான ராசி ரிஷப ராசிக்காரங்க தான். உங்கள் மனசு தெளிவானாலே மனிதனுடைய வாழ்க்கை எல்லாமே டாப். மேடம் சொன்ன மாதிரி என்னென்ன நினச்சிங்களோ அதை வெற்றிகரமாக செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதுக்கடுத்தபடியாக நம்மளுடைய ராகு பகவான் பத்தாம் இடத்துல வந்து புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்குறார். நீங்கள் என்ன தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்களோ அந்த தொழிலை தாராளமாக தொடங்கலாம். ஒரே ஒரு விஷயம், பார்ட்னர்ஷிப்பில் தொடங்கணும்னு மட்டும் முயற்சி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து உங்களுடைய பார்ட்னர் ஜாதகத்தை செக் பண்ணிட்டு தொடங்கணும். ஏன்னா இப்போ தொடங்கிடுவீங்க, அடுத்து கிரக அமைப்பில் வந்து உங்களுக்கு ஒரு லாக் ஏற்படுத்தும். ஸோ அதனால் பார்ட்னர்ஷிப்பில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தொழில் தொடங்குவதாக இருந்தால் நிதானம் தேவை. அதே போல் நம்மளுடைய கேது பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபடும். அம்மாட்ட மட்டும் கோவப்படாமல் விட்டு கொடுத்து போனவங்க ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே கெட்டு போனதே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, சந்திரன் உங்கள் ராசியில் தாங்க உச்சம் பெற்றிருக்கார். எந்த ராசியிலுமே உச்சம் பெறல. சந்திரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசியே ரிஷபராசி தான்.